வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Massey Ferguson 2635 டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு இடத்துல ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Massey Ferguson 2635 tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2021 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க. ஒரே 1800 மணி நேரம் மட்டும்தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. பக்காவான ஜெனினிட்டியான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்கக்கூடிய Massey Ferguson 2635 டிராக்டருங்க. இந்த டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 75 HP power கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஹெவியான டாப் பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்குதுங்க. கம்பெனி வீல் வெயிட்டோட வண்டி இருக்குங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு டூயல் கிளச்சு, ரிவர்ஸ் பிடிஓ எல்லா ஆப்ஷனுமே வண்டியில் வந்துடுங்க. கிரிப்பர் கீர் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குங்க. முழு வாழை மரங்களையும் வெட்டி தள்ளி ஓட்டுறதுக்கு இந்த வண்டி வந்து பயன்படுத்த முடியுங்க. ஹெவியான பம்பருங்க, டாப்பு, அதே மாதிரி பெட் ஒர்க் இருக்குங்க. வண்டி பார்த்திங்கன்னா எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த டிராக்டரை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த Massey Ferguson 2635 டிராக்டரை வாங்கி உபயோகப்படுத்திக்கலாங்க. பார்க்க வேண்டிய இடம், கேட்கக்கூடிய விலை டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக கொடுத்துக்கிறேங்க. வண்டி பார்த்திங்கன்னா எல்லா வியூவுமே தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே நேரில் பார்ப்பதற்கு முடிய முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. வண்டி பார்த்திங்கன்னா பிடிஏ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 5 பார்ட்டி அப்படின்னு இயங்கக்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா பின்னாடி டிசிவி வால்வு இருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு சட்டில் கீர் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. ஃபுல் ஆப்ஷன் கொண்ட வண்டி தானுங்க. இந்த வண்டியை கொண்டு 48 பிளேட் ரோட்டாவேட்டர், 11ஆம் கலப்பை, ஒரு பேலர், அனைத்து விவசாய உபகரணங்களுமே இந்த வண்டியை கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறனில் இயங்கக்கூடிய வண்டிங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா பர்ஃபார்மன்ஸுன்னு பார்க்கும்போது நல்ல பர்ஃபார்மன்ஸ் தருதுன்னு இந்த வண்டிக்காரர் சொல்லியிருக்காருங்க. இந்த Massey Ferguson 2635 டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் பவானி அருகே உள்ள மூன்ரோடு அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த Massey Ferguson 2635 டிராக்டர் இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 6,26,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Massey Ferguson 2635 டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.